Friends, welcome to Sam Riya channel. Shruthika அர்ஜுனோட fans எங்கே இருந்தாலும் இங்கே ஓடி வாங்க. ரொம்ப நாள் கழிச்சு Shruthika Arjun கொஞ்சம் கண்டென்ட் தந்திருக்காங்க. அதாவது அவங்களோட இன்ஸ்டா பேஜ்லேயே அவங்க குளிச்சதுக்கு அவங்க எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. சும்மா குளியல் இல்லைங்க, அந்த குளியல் என்னன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை அவங்களே எக்ஸ்பிளைனும் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவையும் பார்ப்போம். அவங்க அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். Shruthika Arjun செம்ம ஜாலியாக டர்க்கியில் அவங்க ஃபேமிலியோட வெக்கேஷனுக்கு போயிருக்காங்க. அங்கே போன நாளாக அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றதை பற்றின வீடியோ அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. அழகழகான இடங்களை நம்மளுக்கு காமிச்சாங்க. அவங்க போட்டிங் போனது, அவங்க என்ன சாப்பிட்டாங்க அப்படின்றத பற்றிலாம் அப்பப்போ போட்டுகிட்டே தான் இருந்தாங்க. அது மட்டுமா, நான் டர்க்கி அதாவது டிஃப்ரெண்ட் கண்ட்ரிக்கு போனாலும் நான் என்னோட ஃபேவரட் ட்ரெஸ்ஸை வேர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாரி கட்டிட்டு அவங்க சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. நம்ம ஸ்ருதிகா தான் ரொம்ப ட்ரெண்டியாக சாரி கட்டுவாங்களே, ஷூ போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஹேர் ஸ்டைல், கூலிங் கிளாஸோட சும்மா மாசா கலக்கியிருந்தாங்க. அநேகமா அங்க இருந்த எல்லாரோட கண்ணும் அவங்க மேலதான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ருதிகாவை நம்ம ஹிந்தி பிக் பாஸ்ல பார்த்ததை விட இப்போ ரொம்பவுமே ஃபிட்டாகவும் ரொம்பவுமே சின்ன பொண்ணு மாதிரி ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி தான் இருக்கிறாங்க. சந்தூர் மம்மி என்னங்க, அவங்களுக்கே டஃப் கொடுப்பாங்க போல இருக்கு நம்ம Shruthika Arjun. திரும்பவும் கொண்டு போய் காலேஜ்ல சேர்த்தா கூட சீட் கிடைச்சிடும் போல இருக்கு. அவ்வளோ சின்ன பொண்ணு மாதிரி இருக்காங்க பாக்குறதுக்கு. இவங்களுக்கு மட்டும் ஏஜ் ரிவர்சல் நடக்குது போல இருக்கு. ஒருத்தர் தன்னோட ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கிட்டா அவங்க எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆவாங்க அப்படின்றதுக்கு Shruthika Arjun ஒரு சூப்பரான எக்ஸாம்பிள். recent டேஸாவே Shruthika Arjun பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ்ல ரொம்ப நல்லா கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஹெல்தி ஹீட்டிங், ப்ராப்பர் எக்ஸசைஸ் இது மூலமாவே தன்னோட பாடியை ரொம்ப ஃபிட்டாக அழகாக வச்சிருக்காங்க. நிறைய லேடிஸ்க்கு அதாவது எனக்கு எக்ஸசைஸ் பண்ண டைமே இல்லை, நான் ஃபிட்னஸில் கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இவங்க ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருப்பாங்க. ஏன்னா வந்து இவங்களை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளும் வந்து நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கணும், நம்மளும் வந்து ஃபிட்டாக இருந்தால் இவங்கள மாதிரி யங்காக இருப்போம் அப்படின்றது வந்து தெளிவாக தெரியுது. சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாம். டர்க்கியில் என்னதான் இவங்க ஃபிட்னஸை கான்சென்ட்ரேட் பண்ணாலும் வெக்கேஷன்னு போயிட்டா சாப்பிடாம இருக்க முடியுமா? அங்கே நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு என்னால் நடக்க முடியல, நீங்க தூக்குங்க அர்ஜுன் சொல்லிட்டு அவங்க தூக்கி அர்ஜுனோட செஞ்ச சில அலப்பறைகளையும் அவங்களோட சோசியல் மீடியா பக்கத்துல போஸ்டா போட்டிருந்தாங்க.
என்ன மூச்சு வாங்குதா?
சீக்கிரமா திறந்து. எஸ்.
ஏய், செப்பல், ஏய், செப்பல். இந்த ரூம்ல தான் நம்ம படுக்கலல்ல, சும்மா ஏன் சீன் போடுற?
இந்த மாதிரி அம்மா அப்பா ஃபன் பண்ற மொமெண்ட்டை ரொம்ப ஹாப்பியா அந்த சைடு அவங்களோட மகன் ஆலுபாலு வீடியோ எடுக்கிறத பார்க்க முடிஞ்சது. கப்புள் கோல் செட் பண்றாங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸ்ருதிகா இப்போ recent ஆ வெளியிட்டிருக்க ஒரு வீடியோல பாத்தீங்கன்னா, நான் வந்து டர்க்கில ஒரு குளியலுக்காக போயிருந்தேன். அந்த குளியலுக்கு நான் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணேன் அப்படின்னு அவங்களே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆனா அந்த வீடியோல அவங்க ஹிந்தியில பேசியிருக்காங்க. செம ஃபன்னா இருந்தது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனா வந்துட்டு சில பேருக்கு என்ன அவங்க பேசுறாங்க அப்படின்னு தெளிவா புரிஞ்சிருக்காது. ஸோ அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ மேக் பண்றேன். அந்த வீடியோல ஸ்ருதிகா அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் அர்ஜுன் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஹிந்தியில இன்ட்ராக்ட் பண்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. இல்ல ஸ்ருதிகா தான் நிறைய பேசியிருக்காங்க. அந்த சைடு ஹிந்தி கொஞ்சம் புரிஞ்சும் புரியாமலும் அர்ஜுன் அவர்கள் வந்து ரிப்ளை பண்ணியிருக்கிறதுலாம் நல்லா ஃபன்னா இருந்தது. அதுல ஸ்ருதிகா சொல்றாங்க, நான் டர்க்கில ஒரு இடத்துல மசாஜ்க்கு போயிருந்தேன். ஆனா அது ஆக்சுவலா மசாஜே கிடையாது. என் அம்மா வயசுல இருக்க ஒரு லேடி என்னை வந்துட்டு ஒரு டவல் கட்டிக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே அர்ஜுன் சொல்றாரு, அதே மாதிரி கம்மி வயசுல ஒருத்தவங்க டவல் கட்டிட்டு எனக்கும் மசாஜ் பண்றாங்கன்னா நானும் வந்து மசாஜ் பண்ணிப்பேன் அப்படின்னு கிண்டலா சொல்றாரு. அதுக்கு ஸ்ருதிகா நானும் கூடவே வருவேன் உங்களை அடிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி கிண்டலா சொல்றாங்க. நான் கூட கேட்டேன், மசாஜ் பண்றதுக்கு எதுக்குங்க டவல் கட்ட சொல்றீங்கன்னு சொல்லிட்டேன். ஆனா ஆக்சுவலா அது மசாஜ் கிடையாது. என்னை வந்துட்டு ஒரு மார்பிள்ல படுக்க வச்சு, நம்ம சின்ன வயசுலலாம் நம்மளோட அம்மா நம்ம குழந்தையா இருக்கும் போது காலில் போட்டு நம்மளுக்கு மசாஜ் பண்ணுவாங்க தெரியுமா, உருட்டுவாங்க பெரட்டுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் தான் அங்க எனக்கு கொடுத்தாங்க. மார்பிள்ல படுக்க வச்சு என்னை இப்படி அப்படின்னு தூக்கி போட்டு நீவி எடுத்தாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் ஃபீவரிஷா இருக்கு, பாடி பெயினா இருக்குன்னு சொல்லியிருந்தேன் தெரியுமா, இப்ப அதெல்லாம் கூட போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஸ்ருதிகா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என் அம்மா வயசுல இருக்கிற அந்த லேடி பாத்தீங்கன்னா என்னை வந்து ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சு ஒரு ஹாட்டான ஃபோம்ல போட்டு என்னை படுக்க வச்சு என்னை குளிப்பாட்டி விட்டுட்டே இருந்தாங்க, குளிப்பாட்டிட்டே இருந்தாங்க. எனக்கு ஆக்சுவலி அவங்க தேய்ச்ச தேயில பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெயினாவே ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஸ்ருதிகா சொல்லவும், அதுக்கு அர்ஜுன் சொல்றாரு, ஒருவேளை அவங்க நினைச்சிருப்பாங்க நீ குளிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சிருப்பாங்க, அதனாலதான் அந்த தேய் தேய்ச்சிருக்காங்கன்னு கிண்டல் பண்றாரு. அதுக்கு பிறகு ஸ்ருதிகா சொல்றாங்க, இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு என்னை போய் ஒரு ரெஸ்ட் ரூம்ல ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. ரெஸ்ட் ரூம்னா டாய்லெட் கிடையாது, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான பிளேஸ், ஆஹ் நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே டூ ரெஸ்ட் இந்த வார்த்தையை கேட்டோடனே அர்ஜுன், ஓ டூரிஸ்ட்னு சொன்னாங்களா அப்படின்றாரு. டூரிஸ்ட் சொல்லல, நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு ஸ்ருதிகா கலாய்க்கிறாங்க. அதுக்கு பிறகு அர்ஜுனும், அதெல்லாம் சரிம்மா, இந்த மொத்தமா இந்த குளியலுக்கு நீ எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ண, பன்னெண்டாயிரம் ரூபாய் தானே அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஸ்ருதிகா சொல்றாங்க, அவ்வளோ இல்ல, ஆனா அவங்க என் அம்மா வயசுல வேற இருக்காங்க, பாவம் அவங்களுக்கு எனக்கு பண்ணி அவ்வளோ டயர்டா இருப்பாங்க, அது இல்லாம என் உடம்பும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய உடம்புல அப்படின்னு சொன்னோன்னா அர்ஜுன், அப்படிலாம் உன் பாடி ஒன்றும் பெருசு கிடையாதே அப்படின்னு சொல்றாரு. பெருசுன்னா நான் அந்த பெருசை சொல்ல, அடல்ட் பாடியில அதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஒரு பாத்துக்கு பாத்தீங்கன்னா டென் கே ஸ்பெண்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஸ்ருதிகா சொல்றாங்க. அதுக்கு அர்ஜுன் சொல்றாரு, டென் கே குளிக்கிறதுக்காக ஸ்பெண்ட் பண்ணியா, நீ என்கிட்ட ஃபைவ் கே கொடுத்திருந்தாலே நானே உன்னை குளிப்பாட்டி விட்டுருப்பேனே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஸ்ருதிகா, யாரு நான் உங்களுக்கு ஃபைவ் கே தரணுமா, அதுவும் என்ன குளிப்பாட்டுறதுக்கு அப்படின்னு கிண்டலா கேக்குறாங்க. அதுக்கு அர்ஜுன், பின்ன என்ன ஒரு குளிக்கிறதுக்கு பத்தாயிரம் ரூபாவா, இது பெரிய அநியாயம் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. இது மாதிரி தாங்க ரெண்டு பேரும் ஃபன் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. அந்த கான்வர்சேஷன் கேட்க செம ஜாலியா தான் இருந்தது. மொத்தத்துல குளிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் டர்க்கில ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க ஸ்ருதிகா அர்ஜுன் அவர்கள். இந்த மெசேஜை தான் அர்ஜுன் வந்து உலக மக்களுக்கு சொல்லணும்னு ட்ரை பண்றாரு.
Okay.
और वो आके वो ना टॉवल पहनी हुई थी।
अरे थोड़ा लड़की थोड़ा कम एज के मैं कम करो।
हाँ, मैं कम करो, <laughs> तू मार खाएगा।
अरे
नहलाया, फिर इतना लैदर, हॉट हॉट लैदर, वो फोम है ना, वो डाल के फिर ऐसे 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 करके बदन में
हाँ। अरे I think she thought you didn't take bath for four days.
ले सकते हैं।
ठीक है।
वहां जाके तू रेस्ट ले।
हाँ ठीक। ओ टू रेस्ट है।
टूरिस्ट नहीं, तू rest.
हाँ two rest okay. Thousand for bath.
हाँ, मैं Big body हूँ ना, आ, आ, मतलब वो बिग बॉडी नहीं, इडियट, अडल्ट बॉडी हूँ ना मैं।
नहीं नहीं थोड़ा बॉडी। हाँ हाँ अडल्ट।
हाँ, क्या अडल्ट है।
हाँ हाँ
सोचो वो मेरी मम्मी की उम्र है, कितने लोगों को घिस घिस के नहलाएगी, काम हो, इसीलिए उसने दस हजार मांगा।
हाँ हाँ। दस हजार रुपया मैं मैं गिव you bath ए पांच हजार ओके फॉर मी।
ओ तू गिव मी बात पांच हजार लेगा।
पांच हजार से ए, हमाम नहीं, बकवास है बकवास।
शराब
ठीक है ठीक है।
शराब नहलाया कि मेरा फीवर चला गया, बदन दर्द भी चला गया।
हाँ फीवर गोन।
हाँ,
अरे यार good fever. Bye bye.
bye.
Hopefully இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.